அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. டைப்ரைட்டிங் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் 2028லேருந்து சிஸ்டமில் மட்டும்தான், அதாவது கம்ப்யூட்டரில் மட்டும்தான் வந்து நடத்துவாங்க அப்படின்ற மாதிரி வந்து கோர்ட் வந்து ஆர்டர் கொடுத்துட்டாங்க. இங்கிலீஷ் வந்து முழுக்க முழுக்க சிஸ்டமில் தான் நடத்துவாங்க, சரிங்களா? ஸோ இங்கிலீஷ் வந்து சேம் ஃபார்மெட்டு தான். தமிழ் பொறுத்த வரைக்கும் தமிழ் 99, சரிங்களா? ஸோ தமிழ் 99 ஃபார்மெட் வந்து அது வந்து வைக்கலாமா இல்லாட்டி வேறு ஏதாச்சும் இது பண்ணலாமா அப்படின்றத பற்றி மட்டும்தான் பரிசீலிக்கிற மாதிரி வந்து கோர்ட் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபைனல் கோர்ட் ஆர்டர், சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் அப்பீல் பண்ணி என்ன முடிவு எடுப்பாங்க தெரியாது. பட் இதுக்கப்புறம் 2028 வரைக்கும், சரிங்களா? ஸோ நீங்கள் டைப்ரைட்டிங் எக்ஸாம் வந்து டைப்பிங் மெஷினில் அடிப்பீங்க. ஸோ 2028க்கு அப்புறம் முழுக்க முழுக்க கம்ப்யூட்டரில் மட்டும்தான் டைப்ரைட்டிங் எக்ஸாம் நடக்கும், சரிங்களா? ஸோ இங்கிலீஷ் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. தமிழ் மட்டும் எந்த ஃபாண்ட்டு, சரிங்களா? ஸோ எந்த ஃபார்மெட்டில் கொடுக்கலாம் அப்படின்னு மட்டும் மட்டும் கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? Okay friends, thank you.